நூறு ஆண்டுகளுக்கு யாரும் எடுக்கக்கூடாது. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து one million and thirty one thousand dollar பவுண்ட்ஸாக மாறி இருக்கும். அப்போ அதில் இருக்க அந்த ஒன் மில்லியன் பவுண்ட்ஸை எடுத்து நீங்கள் இந்த பாஸ்டன் நகரத்துக்கு ஏதாவது மக்களுக்கு தேவையான ஒரு வே கட்டடமோ ஏதோ ஒரு கட்டுறதுக்கு பயன்படுத்திக்கிங்க. மிச்சம் இருக்கிற அந்த முப்பத்தி ஓராயிரம் டாலரையும் இன்னொரு நூறு ஆண்டுகளுக்கு போட்டு வைங்க. போட்டு வச்சிங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு நாலு மில்லியனோ ஏதோ ஒரு கணக்கு வரும். பெஞ்சமின் ஃப்ராங்க்லின் தௌசண்ட் டா பவுண்ட் டெபாசிட் அப்படின்னு தேடி பாருங்கள். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு ஒரு புக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு வச்சிங்களேன். அதை பற்றிய விவரம் இன்னொன்று இன்னொரு நாள் சொல்கிறேன். அதாவது பள்ளி மாணவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் எல்லாருக்குமே தான் மேக்ஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி ஒரு புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் பாருங்கள், அவர் தௌசண்ட் டாலர்ஸ் போடுறாரு. நூறு ஆண்டுகள் கழிச்சு அப்படின்னு பார்க்கும்போது அது கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் டாலருக்கு தாண்டி போகுது அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் ரெகுலராக வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசில் வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு முப்பது ஆண்டுகள் வேலை பார்க்குறீங்க, ஐம்பத்தைந்து வயதாகுது.